இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து தொடர்ச்சியாக யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இலங்கை தனித்து செயல்பட முடியாது, இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா. உலகின் வேறு எந்த நாட்டையும் போல இலங்கையும் தனித்து செயல்பட முடியாது. உலகளாவிய இணைப்பு, ஒன்றை ஒன்று சார்ந்திருத்தல் ஆகியன இந்த பூகோளமயமாக்கல் யுகத்திலும் கூட ஒரு விதிமுறையாக உள்ளது. இலங்கை ஏனைய நாடுகளுடன் ஈடுபாட்டை பேணுவது அவசியம். இதற்கு உலகின் போக்குகளை சரியாக புரிந்து கொள்ளும் திறன் அவசியம். இவ்வாறு இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பாதாள உலகத்துக்கு முடிவு கட்டப்படும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர சகல நடவடிக்கையும் எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். 10வது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதன் போதே ஜனாதிபதி இந்த செய்தியை வெளியிட்டார் என்ற அந்த செய்தியும், அதே போல வித்தியா கொலை வழக்கு சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு 4 வருட சிறை தண்டனை. வித்தியா கொலை வழக்கு குற்றவாளிகளில் ஒருவரான சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டில் வடமாகாண முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி MM மிகால் 4 வருட சிறை தண்டனையும் வழங்கி தீர்ப்பளித்தார். அதே போல இன்னொரு போலீஸ் உத்தியோகத்தருக்கும் சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. அவர் நாட்டை விட்டு தப்பியோடிய காரணத்தினால் அவரை கைது செய்வதற்கான திறந்த கைது உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும், அதே போல வன்முறை கும்பலினால் தனங்களப்பில் தாக்கப்பட்ட ஓய்வு பெற்ற அதிபர் மரணம். வன்முறை கும்பலினால் தனங்களப்பு பகுதியில் வைத்து தாக்கப்பட்ட ஓய்வு பெற்ற அதிபர் நேற்று உயிரிழந்துள்ளார். இதில் நேர்வேலியை சேர்ந்த விசுவாசம் வயது 63 என்ற ஓய்வு நிலை அதிபரே உயிரிழந்தவர் ஆவார். தனங்களப்பு பகுதியில் இருந்திருக்கக்கூடிய போதையில் இருந்த குழு தாக்கியதில் காயமடைந்த நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே நேற்று தினம் உயிரிழந்திருக்கிறார் என்ற செய்தியும், தாளையடியில் கஞ்சாவுடன் இளைஞன் ஒருவர் கைது. வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், போதை மாத்திரைகளுடன் யாழில் இளைஞன் கைது என்ற செய்தியும், நெடுந்தீவு மன்னாரில் 16 இந்திய மீனவர்கள் கைது. நெடுந்தீவு மன்னார் கடற்பரப்பில் 16 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 6 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக, புதுக்கடை துப்பாக்கி பிரயோகம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவிப்பு. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவம் முழு நாட்டுக்கும் பாதுகாப்பற்ற நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மின்சாரம் தாக்கியதில் கிளிநொச்சியில் ஒருவர் பலி. மின்சாரம் தாக்கியதில் 86 வயது முதியவர் ஒருவர் கிளிநொச்சி அக்கராயன்குளம் போலீஸ் பிரிவில் இறந்திருக்கிறார் என்ற செய்தியும், செம்மணி மனித புதைகுழி பார்வையிட்டார் நீதவான். செம்மணியிலே மனித புதைகுழி இருப்பதாக தேசிய நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையிலே அதை நேற்று மாலை 3 மணி அளவிலே நீதவான் பார்ப்பார் என்ற நிலையிலே நேற்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியை நீதவான் பார்வையிட்டார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் வலம்புரியிலே காணப்படுகிறது. எதிர்வரும் 27ஆம் தேதி வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு விடுமுறை. மகா சிவராத்திரியை முன்னிட்டு 26ஆம் தேதி மகா சிவராத்திரி விரதம் நடைபெற உள்ளமையினால் 27ஆம் தேதி வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. அதற்கான பதில் பாடசாலை சனிக்கிழமை நடைபெறும் எனவும் அந்த செய்தி தொடர்கிறது. இதுதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக அரியாலை மனித புதைகுழி நீதவான் பார்வையிட்டார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அரியாலை மனித புதைகுழி அரசு விசாரணைகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விரிவாக பார்க்கையில் அரியாலை மனித புதைகுழி தொடர்பில் நீதியான நம்பிக்கை தன்மையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் தீச்சட்டி போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, அவர்கள் கையில் தீச்சட்டி ஏந்தியவாறும் அவர்களின் உறவுகளின் புகைப்படங்களை மறுகையில் தாங்கியவாறும் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளாக வடக்கு பாடசாலைகளுக்கு 27ஆம் திகதி விடுமுறை மகா சிவராத்திரியை முன்னிட்டு அடுத்த நாளான வியாழக்கிழமை 27ஆம் திகதி வடக்கில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிளில் பயணிக்கும் போது மாணவர்கள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமானது. மீறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பொதுவாகவே இந்த பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுக்குரிய தலைக்கவசங்களை அணிவதில்லை. காரணம், போலீசார் மறிக்க மாட்டார்கள் பாடசாலை மாணவர்களுக்கு தலைக்கவசம் அணியாட்டால் அப்படி என்று. ஆனால் இன்றைய தினம் செய்தியில் மோட்டார் சைக்கிளில் பயணிக்கும் மாணவர்களுக்கும் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றும், அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றவாறும் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இனி பாடசாலை மாணவர்களுக்கும் தலைக்கவசங்களை அணிவித்து பெற்றோர்கள் அவர்களை பாடசாலைக்கு அழைத்து செல்லுங்கள். தொடர்ச்சியான செய்திகளாக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு இடமில்லை, வடக்கு விகாரைகள் விவகாரம் குறித்து ஜனாதிபதி தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இது போன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடாக்குகின்றனர். இது போன்ற குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டும் எவருக்கும் இனி இடமளிக்கப் போவதில்லை என்றவாறு நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இந்தியா இணைந்து சூரிய மின் உற்பத்தி நிலையம் சம்பூரில் நிறுவுவதற்கு முடிவு என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பாதாள உலகத்தை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார. விரிவாக பார்க்கையில் பாதாள உலக கும்பலை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும், இதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் அண்மை காலமாக இடம்பெற்றுள்ள சம்பவங்களுக்கு எதிராக நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறு ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கையில் அரசு சேவையில் 2003 பேரை உள்ளீர்ப்பு செய்வதற்கு அனுமதி அமைச்சரவை வழங்கியதென்ற ஒரு செய்தி. அரசு துறையில் நிலவும் 2003 வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கணேமுல்லை சஞ்சீவ கொலை, போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது என்ற ஒரு செய்தி. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் நேற்று முன்தினம் புதன்கிழமை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்லை சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 1,84,926 நாய்க்கடி சம்பவங்கள் கடந்த வருடத்தில் மட்டும் பதிவு. கடந்த வருடம் 1,84,926 பேர் நாய்க்கடி சிகிச்சை பெற்றதாகவும் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று வியாழக்கிழமை அவர் இதனை தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. காட்டு யானை தாக்கியதில் இரு முதியவர்கள் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தியும், பாடசாலை மாணவர்களிடம் இருந்து துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்பு. பாடசாலை மாணவர்கள் சிலரிடமிருந்து 30 துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்கப்பட்டன என்று கண்டி ஹசல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதிகம் தென்னிலங்கை பகுதியில் அதிக துப்பாக்கி, சட்டவிரோதமான துப்பாக்கி பயன்பாடுகள் காணப்படுகின்ற நிலையில் இன்று பாடசாலை மாணவர்களிடமிருந்து இந்த துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கிறதாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சொகுசு வாகனங்களை வாடகைக்கு வாங்கி விற்பனை செய்தவர் கைது என்ற ஒரு செய்தியும், கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை பொறுப்பேற்க எவரும் முன்வரவில்லை என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில், நீதிமன்றத்திற்குள் நேற்று முன்தினம் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை பொறுப்பேற்க எவரும் முன்வரவில்லை என வாழைத்தோட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவவின் மனைவியும் சடலத்தை பொறுப்பேற்க மறுத்துவிட்டார் என்று போலீசார் தெரிவித்தனர். இதனால் கனேமுல்ல சஞ்சீவ சடலம் போலீஸ் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சஞ்சீவ கொலை சந்தேக நபர் தில்ஷான் என அடையாளம். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபர் சமிந்த தில்ஷான் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்று பாராளுமன்றில் உரையாற்றிய அவர், சஞ்சீவ கொலை சந்தேக நபர் கொழும்பு மகரகமுவைச் சேர்ந்தவர். கடந்த 2 வாரங்களில் இடம்பெற்ற பல கொலை சம்பவங்களுடன் இவருக்கு தொடர்பு உண்டு என்றும் அவர் கூறியுள்ளார். புத்தளம் பாலவியில் அவர் கைதான போது அஷ்மான் ஷெர்ப்தீன் 34 என்றே போலீசாரால் அறிவிக்கப்பட்டார். ஆனால் சந்தேக நபர் பல மாற்று பெயர்களையும் பல அடையாள அட்டைகளையும் பயன்படுத்தி இருப்பது தெளிவாகிறது. முதலில் அவர் முகமது அல்சம் ரெசிப்தீன் என்றும் பின்னர் சமிந்து தில்ஷான் பியூமாங்க கண்டனாராட்சி என்றும் கண்டறியப்பட்டுள்ளார் என்று போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
மதுபோதை கும்பல் தாக்குதல், ஓய்வு பெற்ற அதிபர் உயிரிழப்பு என்று நேற்றைய தினம் சமூக வலைதளங்களிலும் அதிகம் பகிரப்பட்ட ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் மதுபோதையில் இருந்த கும்பல் தாக்கியதில் படுகாயமடைந்த ஓய்வு பெற்ற அதிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பூநகரி மத்திய கல்லூரியின் முன்னாள் அதிபரான விசுவாசம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை பூநகரி அதிபருடன் முன்னாள் அதிபரும் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். அந்த சம்பவம் தனங்களப்பு பகுதியில் மதுபோதையில் நின்ற குழு இருவரையும் மறித்து தாக்கியுள்ளது. இதில் இருவரும் காயமடைந்து சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இவர்களில் உயிரிழந்தவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையில் மாற்றப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு அவர் உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக மன்னார் கடலில் கைதான இந்திய மீனவருக்கு மறியல் என்ற செய்தியும், சட்டவிரோத மீன்பிடி நந்திக்கடலில் 6 பேர் கைது என்ற செய்தியோடு கட்டாக்காலி நாய்களால் வெங்காய பயிர் அழிவு என்றவாறும் இங்கே செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் நிறுவனர் சுவாமி காலமானார் என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. 30 போதை மாத்திரைகளுடன் யாழில் நேற்று ஒருவர் கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வரும் ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு செய்தி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவரிடம் இறுதிக்குள் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் பாடசாலை மாணவி ஒருவர் கைது. அம்பலாங்கொடை குருந்துவத்த பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் பாடசாலை மாணவி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த மாணவி எல்பிட்டிய குற்றப்பிரிவு அதிகாரிகளால் நேற்று முன்தினம் மாலை கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பாதாள உலக குழுவினரின் விசாரணைகளை நீதிமன்றத்துக்கு அப்பால் முன்னெடுக்க திட்டம் என்ற ஒரு செய்தியும், வரவு செலவு திட்ட முன்மொழிவில் தாதியர் சேவைக்கு பெரும் அநீதி, அரசு தாதியர் சங்கம் குற்றச்சாட்டு என்றவாறும் செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக சகல அரச நிறுவனங்களிலும் விசேட பிரிவு நிறுவ தீர்மானம். பயனுள்ள பொது சேவைகளை உறுதி செய்வதற்காக அனைத்து அரச நிறுவனங்களிலும் உள்ளக அலுவல்கள் பிரிவு ஒன்றை நிறுவதற்கு தீர்மானம் எடுத்துள்ளதாக இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ஓய்வு பெற்ற அதிபர் கொலை ஆசிரியர் சங்கம் கண்டனம் என்று நேற்றைய தினம் தென்னங்கிளப்பு பகுதியிலே ஏற்பட்ட தாக்குதலிலே காயமடைந்து இருந்திருக்கக்கூடிய அதிபர் தொடர்பாக ஆசிரியர் சங்கம் கண்டனம் வெளியிட்டிருக்காக. கிளிநொச்சி பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த வேளை தனங்கிளப்பு பகுதியில் வைத்து இனம் தெரியாத நபர்களால் தாக்குதல் நடாத்தி ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் உயிரிழந்துள்ளார். இக்கொடூர சம்பவத்தை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுவித்த கண்டன அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சங்கத்தின் உப தலைவர் ஆ. தீபன் திலீசன் விடுத்த கண்டன அறிக்கையில், கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற அதிபரும் கடந்த சனிக்கிழமை 15/2/2025 பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இரவு பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்களப்பு அண்மித்த பகுதியில் நிறை போதையில் வந்த காடையர் குழு ஒன்றினால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் அவர்கள் நேற்று உயிரிழந்துள்ள செய்தி கல்வி புலத்தில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுமக்களின் வாகனங்கள் சில ஏற்கனவே காடையர்களால் இந்த பகுதியில் வைத்து கொள்ளையடிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் தற்போது அறிய முடிகின்றது. அவ்வாறாயின் இத்தகைய குற்ற செயல்கள் நடைபெற்று வரும் நிலையில் போலீசார் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் அக்கறையற்று செயற்பட்டு வந்துள்ளமை நன்கு புலனாகின்றது. இந்நிலைமையானது இன்று ஒரு கல்வியலாளரின் உயிர் பறிக்கப்படும் அளவிற்கு சென்றுள்ளது. இது இலங்கையில் குறிப்பாக தமிழ் பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பாக பயணிக்க முடியாது என்ற நிலையை வெளிப்படுத்தி நிற்கிறது. தமிழ் தமது கடமைகளின் நிமித்தம் கூட சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சென்று வர முடியாத அளவுக்கு காடையர் கும்பலின் ஆதிக்கம் தலை தூக்கி இருக்கும் நிலையில் இத்தகைய சம்பவங்களை அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், சர்வதேசமும் எம்மை ஏமாற்றுகிறது, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தீச்சட்டி ஏந்தி போராட்டம். நேற்றைய தினம் இடம்பெறக்கூடிய இந்த போராட்டம் தொடர்பாக இலங்கையில் ஆட்சியாளர்கள் மாறினாலும் இனப்படுகொலைக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க தலைவி ஜோ கனகரஞ்சினி தெரிவித்திருக்கிறார். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் போராட்டம் ஆரம்பித்து 8 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக தீச்சட்டி ஏந்தி கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன் போது ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் 2017ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்தும் போராடி இருக்கின்றோம். புதிய ஜனாதிபதியாக கடந்த 2024 செப்டம்பர் பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்க அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து 3 மாதங்கள் கடந்த நிலையில் எந்த ஒரு நல்லெண்ணமும் அவர்களின் செயலில் தென்படவில்லை. ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. ஐநா சபைகளும் கூட இலங்கை அரசை காப்பாற்றும் ஒரு செயலாக கால அவகாசங்களை வழங்கி கால நீடிப்பை செய்து வருவதை நாம் 8 ஆண்டுகளாக அவதானித்து வந்துள்ளோம். எனவே இனியும் நம்மை ஏமாற்றாமல் எங்கள் உணர்வுகளை மதித்து சர்வதேச நீதி கிடைக்க ஆவண செய்யுமாறு சர்வதேசத்திடம் வேண்டுகிறோம் என்று நேற்றைய தீச்சட்டி ஏந்திய போராட்டத்திலே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் யாழ் வருகிறார் கைத்தொழில்துறை அமைச்சர். இலங்கை இந்திய கூட்டு முயற்சியில் சம்பூரில் 120 மெகாவாட் சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைச்சரவை அனுமதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் பாகிஸ்தான் சொதப்பல், நியூசிலாந்து அசத்தல், சாம்பியன் டிராபி லீக் போட்டியில் நியூசிலாந்திடம் வீழ்ந்தது பாகிஸ்தான் என்ற செய்தியும், பந்துவீச்சாளர்களுக்கான தரவரிசையில் மகேஷ் தீக்ஷன முதலிடம் என்று இலங்கையினுடைய சுழற்பந்து வீச்சாளர் ஒருநாள் போட்டி தரவரிசையில் பந்து வீச்சாளர்களுக்கான இடத்திலே முதலிடத்தை பெற்றிருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து மோசடியில் ஈடுபடும் பெண், வெளிநாடுகளில் இருந்து வருவோரை இலக்கு வைத்து நன்கொடைகள், மருத்துவ உதவிகள் என கோரி வருவோர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு போலீசார் வலியுறுத்தியிருக்கிறார்கள். யாழ் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கும் நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து செல்லும் பெண் ஒருவர் தான் கிளிநொச்சியை சேர்ந்தவர் எனவும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது எனவும் போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பணம் பெற்று மோசடியில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த செவ்வாய்க்கிழமை வீடொன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என கூறி 50,000 ரூபாய் பணத்தினை மோசடியாக பெற்றுச் சென்றிருக்கிறார். பணத்தினை கொடுத்த வெளிநாட்டு நபர் அது தொடர்பில் தனது உறவினர்களுக்கு தெரிவித்த போதே குறித்த பெண் வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கும் வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளமை உறுதியாகியுள்ளது. அதன் பின்னரே தான் ஏமாற்றப்பட்ட விடயம் அவருக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தால் விசாரணை நடவடிக்கைகளால் தான் நாட்டுக்கு திரும்ப முடியாத காலதாமதம் ஏற்படும் என கருதி முறைப்பாடு செய்யவில்லை எனவும் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் மோசடி பெண் குறித்த தகவல்களை தெரிவித்துள்ளார். பெண்ணின் மோட்டார் சைக்கிள் இலக்கம், பெண் தொடர்பான அடையாளங்களை போலீசாருக்கு தெரிவித்தமையின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியும், யாழ் இந்து கல்லூரியில் கடந்த 7ஆம் தேதி நடைபெற்ற சொல்லாடல் நிகழ்வில் வருடாந்தம் வழங்கி வைக்கப்படும் இந்துவின் ஆதர்சனம் விருது யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரும் வாழ்நாள் பேராசிரியருமான போர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ரஜீவன் எம்பி, யாழ் மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ் மாவட்டம் பிரதேச செயலக பிரிவின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பதவிக்கான நியமத்தினை ஜனாதிபதியின் உத்தரவின் பெயரில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரித்து விட்டதாக விமர்சிக்கின்றனர் வேட்பாளர் தெரிவு கூட்டத்தில் சுமந்திரன் எம்பி தாய்மொழி நிகழ்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வாய்ப்புற்றுநோய்க்கான அறிகுறிகள் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வாய்ப்புற்றுநோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதாக வாய்ப்புற்றுநோய் வைத்திய நிபுணர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்கும் தேர்தலை நடாத்தாவிட்டால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டி ஏற்படும் உக்ரைன் ஜனாதிபதி எச்சரிக்கும் ட்ரம்ப். தேர்தலை நடாத்தாமல் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரியாக செயற்பட்டு வருகிறார் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கான நிதியுதவியை நிறுத்தியது அமெரிக்கா என்ற செய்தியும், கொசுவை பிடித்தால் சன்மானம் பிலிப்பைன்ஸில் வினோத அறிவிப்பு என்ற செய்தியும், தவறான உலகத்தில் வாழ்கின்றார் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி சாடல் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டினுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்த்துவிட்டு வரலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் உள்நாட்டு போரில் 200 பேர் படுகொலை, சூடானில் தொடரும் பெரும் சோகம் என்றொரு செய்தி. சூடானில் 3 நாட்களாக நீடித்த உள்நாட்டு போரில் சுமார் 200 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
நுளம்பு பிடித்து கொடுத்தால் பிலிப்பைன்ஸில் சன்மானம் என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் பிலிப்பைன்ஸில் நுளம்பை உயிருடனோ அல்லது கொன்றோ தந்தால் சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் மணிலாவில் பரவி வரும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த உள்ளூர் நிர்வாகம் இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளது. நுளம்பை உயிருடனோ அல்லது கொன்றோ கொண்டு வந்து தந்தால் 5 நுளம்பிற்கு இலங்கை பெறுமதியில் 5 ரூபாய் 13 சதம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தவறாக வழிநடத்தப்படுகிறார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி சாடல் என்ற ஒரு செய்தியும், பஸ்ஸை மறித்து துப்பாக்கிச்சூடு 7 பேர் உயிரிழப்பு, பாகிஸ்தானில் பஸ் மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாலஸ்தீனர்கள் யாரும் வெளியேற முடியாது, ஐக்கிய அரபு அமீரகம் உறுதி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், விண்வெளியில் சுனிதா வில்லியம்ஸ் சிக்கியதன் பின்னணியில் அரசியல் என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் அரசியல் காரணமாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மூர் ஆகியோர் 8 மாதங்களாக சிக்கியுள்ளதாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் தெரிவித்தார். தனியார் ஊடக நிறுவன நேர்காணலில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் எலான் மஸ்க் பங்கேற்ற போது இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல் காரணங்களால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் என இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப அவர்களை பூமிக்கு அழைத்து வரும் பணிகளை ஸ்பேஸ் எக்ஸ் துரிதமாக மேற்கொண்டது. இருந்தாலும் அது பல்வேறு காரணங்களால் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டது. அவர்களை பூமிக்கு அழைத்து வருவதில் நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக உள்ளோம். இதற்கு முன்பு எங்களது நிறுவனம் விண்வெளி மையத்திலிருந்து விண்வெளி வீரர்களை பூமிக்கு பத்திரமாக அழைத்து வந்துள்ளது என அவர் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திர உருவாக்கம் என்ற ஒரு செய்தியும், டில்லி முதல்வராக ரேகா குப்தா தெரிவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் ஈழ நாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உள்நாட்டு செய்திகளையும் இறுதிப்பக்க செய்திகளையும் பார்க்கலாம். தொடர்ச்சியாக நீதிபதிகள் உள்ளிட்ட தரப்பினர்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், சஜித் பிரேமதாச சபையில் கோரிக்கை என்ற ஒரு செய்தி. நீதிபதிகள், சிவில் சமூகத்தினர், ஊடகவியலாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேட்டுக்கொண்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. எம்பிக்கள் பாதுகாப்பு விடயத்தில் முன்னுரிமை வழங்கப்படவில்லை, ஸ்ரீநாத் எம்பி குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும், தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்றும் வரை போராட்டம் தொடரும் வாக்குமூலத்தில் தெரிவித்த கஜேந்திரகுமார் என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக வெளிநாட்டில் வசிப்பவரின் வங்கிக் கணக்கில் மோசடி, யாழ் வங்கி முகாமையாளர் மறியலில் என்ற செய்தியும், வடக்கு கடற்பரப்பில் 10 இந்திய மீனவர்கள் கைது, தமிழக முதல்வருடன் ஜீவன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இளநீர் விலை 300 ரூபாய், கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இளநீர் விலை கடந்த நாட்களில் 300 ரூபாவை தாண்டியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள். தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய ஏனைய செய்திகளுக்குள் கடுகதி ரயில் மோதி 5 யானைகள் பலி. மட்டக்களப்பு கொழும்பு ரயில் மார்க்கத்தில் கல்லோயா பகுதியில் காட்டு யானை கூட்டத்துடன் மீனகயா கடுகதி ரயில் மோதி தடம் புரண்டுள்ளது. நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற இந்த சம்பவத்தின் போது 5 காட்டு யானைகள் உயிரிழந்தது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மார்க்கத்தில் ரயில் சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும், பறவைகளை பார்வையிட மன்னார் வரும் பார்வையாளர்கள். இந்த மாத ஆரம்பத்தில் வெளிநாட்டு பறவைகளின் வரவு மன்னார் மாவட்டத்தில் அதிகரித்து காணப்படுகிறது. அதனை பார்வையிடுவதற்காக பார்வையாளர்கள் அதிக அளவிலே வருகிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கனியமணல் அகழ்விற்கு இடமளிக்கப்பட மாட்டாது ஜெகதீஸ்வரன் எம்பி. மன்னார் மாவட்ட மக்களின் வாழ்வியல் பொருளாதாரம் பாதிக்கும் வகையில் கனியமணல் அகழ்வுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. நந்திக்கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 6 கைது, 2 பிணையில் விடுவிப்பு. முல்லைத்தீவு வட்டுவாகல் நந்திக்கடல் களப்பில் சட்டவிரோதமாக அனுமதியற்ற முறையில் தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 2 சிறுவர்கள் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக நீதியின் இருப்பிடம் வரை சென்று துப்பாக்கி சூடு என்று கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான செய்தியும், நீதிமன்றத்தில் இடம்பெற்ற படுகொலை பாரதூரமானது, உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டு தீர்வை வழங்கும் பொறுப்பை அரசு ஏற்கும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்காரர் என்ற செய்தியும், மாணவர்களை தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் ஏற்றி செல்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர். பாடசாலையை கொண்டு வரைக்கும் பாடசாலையை விட்டு செல்லும் பொழுதும் மாணவர்களை டிராபிக் போலீஸுக்கு தெரியாமல் பைக்குகளில் ஏற்றி கொண்டு போராக்களுக்கு எதிராக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அந்த செய்தியும், பொருத்தமற்ற சொற்பிரயோகம் மன்னிப்பு கோரினார் அமைச்சர் நலிந்த ஜெயதிச. நீதிமன்றத்தினுள் படுகொலை கொலையாளியை ஏற்றி சென்ற வாகன சாரதியும் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள பசுமை ஐதரசன் ஒரு தீர்வாகுமா என்ற கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுக்கு இடையேயான சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்காது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். சட்டத்தின் ஆட்சியை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம் என்று குறிப்பிடுவது பயனற்றது அனுராத. சட்டத்தின் ஆட்சியை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம் என்று குறிப்பிடுவது பயனற்றது. புலனாய்வின் பிரிவின் தகவல்களுக்கு அமைய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், இல்லையில் பாரிய விளைவுகள் ஏற்படும் என முன்னாள் நீதி ராஜாங்க அமைச்சர் அனுராத ஜெயரத்ன தெரிவித்திருக்கிறார் என்றும் இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழ் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சர்வதேச நீதியே எமக்கு தேவை, காணாமலாக்கப்பட்டோருக்காக நெருப்பேந்தி தாய்மார் போர், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரியும் இந்த விடயத்தில் சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி கிளிநொச்சியில் நேற்று போராட்டம் இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழ் பத்திரிகை உலகிலும் தனக்கென்று தனித்துவத்தை கொண்ட SP சாமி ஐயா என்று தினக்குரல் நாளிதனுடைய உரிமையாளர் SP சாமி ஐயா அவர்களுடைய இறப்பு தொடர்பான செய்தியும், முப்படைகளின் ஆக்கிரமிப்பில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பது எப்போது, பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்தில் எம்பிக்கள் கேள்வி, அறிக்கை கிடைத்தும் விரைந்த நடவடிக்கை ஜனாதிபதி. வடமாகாணத்தில் சில வழிபாட்டு தலங்களை அடிப்படையாக கொண்டு இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமில்லை என்று கூறியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாதுகாப்பு படைகளிடம் உள்ள மக்களின் காணிகள் தொடர்பில் அறிக்கை கோரியிருக்கிறேன், விரைவில் அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். அரசு சேவையில் 2003 வெற்றிடங்கள் ஆட்சேர்ப்பு செய்வதில் அமைச்சரவை ஒப்புதல். அதானி குழுமத்தை விட குறைந்த விலையில் மின்சாரம் வழங்க மற்றொரு நிறுவனம் இணங்கியுள்ளதாம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், குற்ற கும்பல்களின் செயற்பாட்டால் தேசிய பாதுகாப்பிற்கு குந்தகம் ஏற்படாதாம் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகள். ஏனைய செய்திகளாக பாதாள உலக குழுக்களுக்கு நிச்சயம் முடிவு கட்டுவேன் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்று ஏலவி பார்த்த செய்தி ஒன்று. திருகோணமலை சம்பூரில் சோலார் மின் உற்பத்தி நிலையம் அமைக்க அமைச்சரவை ஒப்புதல். சந்தேகத்திற்கிடமான எலும்புகள் மீட்பு நீதிமன்ற தலையீடு நம்பிக்கை தருகிறது. யாழ் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் சந்தேகத்துக்கிடமான எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்ட சம்பவத்தில் நீதிமன்றம் கவனம் செலுத்தி வருவது வரவேற்கத்தக்கது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், செம்மணியில் எலும்புகள் மீட்கப்பட்ட இடத்தை ஸ்கேன் செய்யுமாறு நீதவான் உத்தரவு, அறிக்கை சமர்ப்பிக்கவும் சட்ட வைத்திய அதிகாரிக்கு பணிப்பு என்று நேற்றைய தினம் செம்மணியில் உள்ள அந்த மனித எச்சங்கள் தொடர்பான இடத்தை நேரிலே சென்று பார்வையிட்ட நீதவான் அதனை ஸ்கேன் செய்யுமாறும் உத்தரவிட்டதாக அந்த செய்தியும், வன்முறை கும்பலின் தாக்குதலுக்கு உள்ளான அதிபர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல ஏலவே பார்த்தது போல வடக்கு பாடசாலைகளுக்கு 27ஆம் திகதி விடுமுறை, மகா சிவராத்திரி முன்னிட்டு என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய ஏனைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக தையிட்டி திஸ்ஸவிகாரை வாக்குமூலம் பெறுவதற்கு காக்க வைத்தது போலீஸ் என்ற ஒரு செய்தி. தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டவர்கள் போலீசாரால் நீண்ட நேரம் காத்திருக்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் தாக்கி முதியவர் இறப்பு, கிளிநொச்சி அக்கராயன் குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக காடையர்கள் அடாவடி, முன்னாள் அதிபர் அடித்து கொலை என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்திகள்.
வடக்கு பாடசாலைக்கு சிவராத்திரிக்கு மறுநாள் விடுமுறையாக அறிவிப்பு என்ற செய்தி 24ஆம் தேதி 27ஆம் தேதி வியாழக்கிழமை சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வடக்கில் உள்ள பாடசாலைகள் அனைத்துக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. முகமாலையில் கடையொன்றின் மீது நேற்று பெட்ரோல் குண்டு தாக்குதல் என்ற செய்தியும், வித்யா கொலை வழக்கு சுவிஸ்குமார் தப்பிக்க உதவிய ஜெயசிங்க ஸ்ரீகயனுக்கு சிறை, வவுனியா மேல் நீதிமன்றம் அதிரடி என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. செம்மணி மனித எச்சம் பார்வையிட்டார் நீதவான் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை நுண்ணாய்வு செய்ய நீதவான் உத்தரவு என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக எங்க பார்த்தாலும் சாவும் கொலையும் புதைகுழியுமாவல்லோ இருக்கு என்றவாறு உதயன் பத்திரிகை மற்றும் திருக்குறள் நாளிதழின் முற்பக்க செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் பொதுவாக 4 பத்திரிகைகளும் செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து சந்திக்கலாம்.